Welcome back to our channel. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, 25 மாணவர்களில் 72% பேர் கணித பாடத்தில் திறமையானவர்கள் எனில் கணித பாடத்தில் திறமையற்றவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? மாணவர்களின் எண்ணிக்கை வந்து மொத்தம் 25ன்னு கொடுத்துட்டாங்க. அதில் திறமையானவர்களின் சதவீதம் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு? 72%. என்ன கேட்டிருக்காங்க? திறமையற்றவர்களின் எண்ணிக்கையை கேட்டிருக்காங்க. அப்போ இப்போ கணித பாடத்தில் திறமையற்றவர்களின் சதவீதம் என்னவா இருக்கும்? நமக்கு வந்து இதில் 72% வந்து திறமையானவர்கள்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இப்போ சதவீதம்னா 100ஆ, அதில் 72ஐ கழிச்சா மிச்சம் என்ன கிடைக்கும்? 28%. அப்போ திறமை அற்றவர்களின் சதவீதம் எவ்வளவு? 28%ன்னு கிடச்சிருச்சா? இப்போ கணித பாடத்தில் திறமை அற்றவர்களின் எண்ணிக்கையை கால்குலேட் பண்ணணும். அப்போ 25 பேரில் 28% எவ்வளவுன்னு பார்த்தா கிடச்சிருமா? ஸோ இதை இப்போ நம்ம அடித்தோம்னா நமக்கான ஆன்சர் கிடச்சிரும். ஸோ அப்போ 7 பேர். Thank you.